ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். கடந்த 2024 ஆண்டு முழுவதும் நம்மை ஆண்டவர் கண்மணி போல பாதுகாத்தார். இந்த புதிய ஆண்டுக்குள்ள ஆண்டவர் நம்மளை அழைத்து வந்திருக்கிறார். இந்த 2025ஆம் ஆண்டு கூட ஆண்டவர் நம்மளுக்கு கொடுக்கிற ஒரு வாக்குத்தத்தம் ஏசாயா 44வது அதிகாரம் 21வது வசனம், இஸ்ரவேலே நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. எவ்வளவு அருமையான ஒரு வார்த்தை ஆண்டவர் இந்த நாளில் நம்மளுக்கு கொடுத்திருக்கிறார். வானத்தையும் பூமியையும் படைத்த சர்வ வல்லமை உள்ளவர் நம்மை பார்த்து சொல்லுகிறார், நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. என் மகனே, என் மகளே, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. நீ என்னுடையவன், நான் உன்னை பெயர் சொல்லி அழைத்திருக்கிறேன். தாயின் கருவில் உருவாகும் முன்பாகவே நம்மை தெரிந்து கொண்ட ஆண்டவர் நம்ம பார்த்து சொல்லுகிறார், நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. ஆம் பிரியமானவர்களே, 10 மாதம் பெற்ற தாய் கூட நம்ம மறந்துடலாம். நம்ம உற்றார் உறவினர் நண்பர்கள் கூட நம்ம மறந்துடலாம். இவர்கள் உதவி செய்வார்களே என்று சொல்லி நீங்கள் ஏக்கத்தோடு இருந்திருக்கலாம். ஆனால் அவர்கள் நம்மை மறந்திருப்பார்கள். நம்ம வேலை ஸ்தலத்தில் இருக்கிறவங்க, நம்மளோடு நெருங்கி பழையவர்கள் கூட நம்மை மறந்திருக்கலாம். ஆனால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களையும் என்னையும் பார்த்து சொல்றாரு, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. இந்த உலகம் நம்ம செய்த நன்றியை மறக்கிற உலகங்க. நம்ம எவ்வளவோ நன்மை செய்திருப்போம், ஆனால் அவர்கள் கூட நம்ம மறந்துருப்பாங்க. ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, இதோ உள்ளங்கையில் நம்மளை வரைந்து வைத்திருக்கிறாராம், நான் உன்னை மறக்கலை. உன்னுடைய பிரச்சனையில், கவலையில், கஷ்டத்துல இருந்து நான் உனக்கு விடுவிக்கும்படியாய், உனக்கு அற்புதம் செய்யும்படியாய் உன்மேல் வைத்திருக்கிற என்னுடைய நினைவுகளை நான் அறிவேன். உன்னை நான் மறக்கவில்லை என்று ஆண்டவர் சொல்கிறார். நம்மளை மறவாத ஆண்டவர் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. எருசலேம்ல பெதஸ்தா குளம் என்ற ஒரு குளம் இருந்தது. அந்த குளத்தை சுற்றி ஒரு 5 மண்டபம் இருந்தது. அந்த ஐந்து மண்டபத்திலையும் குருடர்கள், சப்பானிகள், சூமின உறுப்பினர்கள் போன்ற பல வியாதியஸ்தர்களை வந்து அங்கே வந்து கொண்டு வந்து விடுவாங்க. ஏன்னா ஒரு தேவதூதன் வந்து அந்த குளத்தை கலக்கும் பொழுது யார் முதலாவது வந்து அந்த குளத்துல வந்து வராங்களோ அவர்கள் எப்பேற்பட்ட வியாதியா இருந்தாலும் அவங்க சுத்தம் அடைவாங்க. இப்படியாக 38 வருஷமா வியாதியஸ்த ஒரு மனுஷன் இருந்தான். அந்த மனுஷனை கவனிப்பார் யாரும் இல்லை. அவர்களை எல்லாரும் மறந்து கைவிடப்பட்ட ஒரு நிலைமையில அவர்களை அந்த அந்த குளத்துக்கு தூக்கிட்டு கொண்டு போற அளவுக்கு கூட யாரும் அவனுக்கு உதவி செய்யவில்லை. எல்லாரும் ஒரு மறக்கப்பட்ட ஒரு நிலையில இருந்த அந்த நபரை தான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தேடி வந்தார். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தேடி வந்தார். பிரியமானவர்களே, தேடி வந்து அவனை சுஸ்தமாக்கினதை நாம் யோவான் 5வது அதிகாரத்தில் நாம் வாசிக்க முடியும். இந்த 2025வது ஆண்டு கூட ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உங்களை தேடி வரப்போகிறார். உங்களுடைய கண்ணீரை துடைக்கப் போகிறார்.
எப்படி அந்த வியாதியஸ்தனை 38 வருஷமாக வியாதியாக இருந்த அந்த மனுஷனை தேடி வந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களை தேடி வந்து சுஸ்தமாக்க, உங்களுடைய பிரச்சனைகள், உங்களுடைய கவலைகள், உங்களுடைய பாரங்கள் எல்லாவற்றையும் நீக்க அவர் போதுமானவராக இருக்கிறார். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். அவரை நோக்கி பார்க்கும் பொழுது, அவரை தேடி ஆண்டவரே என்று சொல்லி அவரை நோக்கி கூப்பிடும் பொழுது அவர் உங்கள் அருகில் வந்து உங்களை எல்லாவற்றிலும் இருந்து அவர் விடுதலை தருகிறதுக்கு வல்லவராக இருக்கிறார். அதான் சொல்றாரு, ஒரு வசனம் கூட இருக்கு, ஸ்திரீயானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ, அவள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. அவர் மறக்காதவர், அவர் என்றும் மாறாதவர். இத்தனை நாள் கண்ணீர் வடிச்சீங்க, இத்தனை நாள் நீங்க வந்து வேதனையோடு இருந்தீங்க, எல்லாரும் என்னை மறந்துட்டாங்களே, கைவிட்டுட்டாங்களே. ஆனா ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மறக்கல. உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுறவர்களுக்கு அவர் சமீபமா இருக்கிறார் என்று வசனம் சொல்கிறது. அவர் உங்க அருகில தான் இருக்கிறார். ஏற்ற வேளை வரப்போகிறது. இந்த 2025 உங்களை மறக்காத ஆண்டவர் உங்களுக்கு கண்டிப்பா அற்புதத்தை செய்வார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.